மேற்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாவட்ட செயலாளர்கள், வட்ட வட்ட செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள் வந்து பொறுப்புகளில் வந்து வேற்றுமொழி சாய்ந்த இருக்காங்க. அங்கேயும் தமிழர்களுடைய ஆதரவு அதிகமாக நாம் தமிழர்
நாங்க
வெற்றி வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து கன்னியாகுமரியில் மட்டும்தான் வந்து கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. மற்றபடி பெரும்பாலும் வெற்றி வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கு. அப்போ கூட்டணி வச்சா சாத்தியமாகும்.
இல்ல, இது எதனால நான் பாக்குறேன்னா, நான் ஒரு திருநெல்வேலிக்காரி. ஃபர்ஸ்ட் வந்து எங்க மாவட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டமா இருந்தது. தென்காசியில நான் ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவா. இது எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அங்க வந்து எதிர்த்து கேட்கவும் துணிச்சலும் எங்களுக்கு உண்டு. அதாவது தமிழர்னாலே துணிச்சல் தான். ஆனா அது திருநெல்வேலிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்ற மாதிரி என்னோட நம்பிக்கை. அதனால வந்து அங்க வந்து அவங்க துணிச்சலா நின்னதுனால ஜெயிச்சிருக்கலாம். இங்க வந்து சில பேர் வந்து கொஞ்சமா, ஏன்னா நம்மளோட குடும்பம் பின்னணியில இருக்கும்போது வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி நான் யோசிக்கிறேன். நான் வந்து பயப்படாம தான் நின்னேன். ஆனா நான் துணிஞ்சுதான் கேட்டேன் எல்லாமே. எனக்கு வந்து நீங்க ஓட்டு விழுந்திருக்கு, நீங்க கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் நான் கேட்க தான் செஞ்சேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஊடகத்துக்குமே தெரியும், தேர்வு தேர்தல் ஆணையத்துக்கு கூட தெரியும், இவங்க வந்து சரியான முறையில வந்து இவங்க தேர்ந்தெடுக்கப்படலை அப்படிங்கிறத நான் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால வந்து நாங்க இதனாலதான் தோத்தோம் அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து
இல்லை, அப்போ நீங்கள் சொல்றது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் பயந்துட்டாங்க, குடும்ப பின்னணியை பார்த்து பயந்துட்டாங்க, அதனால பின்வாங்கிட்டாங்க, அதனால வாக்கு சேகரிக்க போகலை அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
இல்ல, வாக்கு சேகரிக்க போனோம், நின்னோம் தைரியமா. நான் அந்த மாதிரி சொல்லல, எதிர்த்து கேட்கல. எங்களுக்கு வந்து ஓட்டு இருக்கு, எங்க முன்னாடி என்ன இது எல்லாரும் வைக்க வேண்டிய முன்னாடி என்ன வைக்கணும் கோரிக்கை அப்படின்னா, எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் உடனே
இல்ல
அது ஓட்டெல்லாம் மாத்துறது, பெட்டியை மாத்துறது, அதெல்லாம் நடக்குது. இது வந்து எல்லாருக்குமே தைரியம் இருக்கு, யாரும் பயந்தெல்லாம் வாபஸ் எல்லாம் வாங்கல. ஆனாலும் வந்து எதிர்த்து கேட்கல. எனக்கு ஓட்டு விழுந்திருக்கு, எங்களுக்கு முகவர்கள் இல்லை சரியான, இப்ப நான் ஓட்டு என்னது இருந்தாலுமே அது பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தைரியமா தைரியம் இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அவங்க வந்து பின்னணியில வந்து ஒரு எதையோ ஒரு ஆயுதத்தையோ இல்ல ஒரு தோரணையா பத்து பேர் நிற்கும் போதோ வந்துட்டு பயப்படுறாங்க.
இல்லை, அது இப்போ நீங்கள் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா வா வாக்கு பெட்டிகளில் வந்து குளறுபடி ஏற்படுது அப்படி.
வாக்குலயும் சரி குளறுபடி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துல நிறைய வாக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இது வந்து தேர்தல் தேர்தல் ஆணையமே இப்ப கோயம்புத்தூர்ல எல்லாம் அவ்வளவு அது என்னது லஞ்சம், அது என்ன சொல்றது, ஆஹ் தேர்தலுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த ஓட்டுக்கு கொடுத்த அந்த காசெல்லாம் வாங்கினதும் தெரியும். போலீஸு ஹாட் பாக்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அது பேப்பர்லயே இத்தனை கோடின்னு வந்துச்சு. ஆனா தேர்தல் ஆணையம் ஒண்ணுமே பண்ணலையே. அப்படி பார்த்திருந்தா இந்த அரசை தள்ளுபடி எல்லாம் பண்ணியிருக்கணும். அவங்க நீங்க இருக்கிறதுக்கு அதுக்கு ஆஹ் இது இல்லை அப்படின்னு சொல்லி, தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்கோம்ல. நம்மளால கூட ஒண்ணும் பண்ண முடியல தானே. இத்தனை இளைஞர்கள் இருந்து, இத்தனை தமிழர்கள் இருந்து நம்ம தமிழ் மக்களாலையும் ஒண்ணும் பண்ண முடியல தானே. இது ஆனா எனக்கு வெக்கமா தான் இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
இல்லை, அந்த அந்த கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்தாங்க பணம் கொடுத்தாங்கன்றது நிரூபிக்கப்படலை இல்லைங்களா? நான் நிரூபி
நிரூபிக்கப்படாம ஒரு செய்தி எப்படி நியூஸா வரும்? நிரூபிக்கப்படாதது நியூஸ்ல எந்த தைரியத்துல போடுறாங்க? நான் காமிக்கிறேன், தினத்தந்தி பேப்பர்ல வந்திருந்தது, எல்லா பேப்பர்லயுமே வந்திருந்தது. இத்தனை இவ்வளவு கோடியில கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூருக்கு மட்டும் அப்படின்னு. கோயம்புத்தூருக்கு மட்டும் கொடுத்ததை வச்சுனால நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்ல, எடுக்கலல்ல.
இல்லை, இப்போ பத்திரிகைகளில் வர்றது எல்லாமே வந்து உண்மை உண்மை சம்பவத்தை மட்டும்தான் வந்து பத்திரிகைகளை விளம்பரமாக கொடுக்குறாங்கன்றது நீங்கள் ஏற்கிறீங்களா?
இப்ப பத்திரிகையில வர்றதெல்லாம் பொய்ன்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படி பார்த்தா வந்து அண்ணன் சீமானை பற்றின நிறைய விமர்சனங்கள் வந்து பத்திரிகையில் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன?
விமர்சனங்கள் வருதுன்னா அவங்க அது காசுக்காக போடுறாங்க, நம்ம காசுக்காக சொல்லல.
இல்லை, அப்போ இதையும் நீங்கள் அப்படி தானே காசுக்காக வந்து இப்போ ஒரு கட்சி ஆளும் போது இன்னொரு கட்சியை பற்றி வந்து எதிர்கட்சி வந்து குறை சொல்கிறது, அவங்க பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறது வந்து யதார்த்தமான விஷயம் தானே, நடக்கிற விஷயம் தானே?
ஒரு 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 மக்கள்கிட்டயும் அதுக்கான ஆதாரம் இருக்கு. என்கிட்ட இது வந்து டிஎம்கே கொடுத்த கொலுசு, டிஎம்கே எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு போய் வாங்கிட்டு வந்திருந்தா. அவங்க ஊர் கோயம்புத்தூர், அவங்க இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க சேலம்ல. அந்த பொண்ணு சொன்னா இது டிஎம்கே கொடுத்த கொலுசு. அதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் இருக்கு.
இல்லை, அது இப்போ இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையன்றது தன்னாட்சி பெற்ற ஒரு ஒரு இல்லை தேர்தல் ஆணையன்றது இல்லை தேர்தல் ஆணையன்றது வந்து தனித்து செயல்படக்கூடிய தன்னாட்சி பெற்ற ஒரு இது அதிகாரத்துக்கு உட்பட்டது தான்.
அவங்க சொன்னது ஒண்ணும் பொய் கிடையாது. தன்னாட்சி இல்ல, ஆட்சியாளர்கள் கையில இருக்கு.
இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் நடக்கும்போது வந்து பெருமளவில் வந்து அவங்க தான் வந்து எல்லாமே வந்து முடிவெடுக்கிறது. அதனால வந்து நீங்கள் புகார் கொடுத்துருந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கான நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்காங்களே, எடுத்து எடுத்திருப்பாங்களே. இப்போ புகாராக நீங்கள் அளிச்சிருந்தீங்கன்னா எடுத்திருப்பாங்களே.
இல்ல இல்ல புகார் வந்து இப்ப உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் தோ தோ தோல்வியிடுறதுக்கான காரணமாக இதை வந்து நீங்கள் ப்ளேம் பண்ணுறது வந்து சரியானதாக இருக்குமா?
இது பிளேம் இல்ல, இது உண்மை. எப்படின்னா வந்து இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க வந்து போய் கேட்டீங்கன்னா கூட, நான் ஒரு எந்த இடங்கிறது எனக்கு ஞாபகம் வரல, அங்க போய் கே நாங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, ஏங்க பதிமூணு தொகுதியில வந்து டிஎம்கே வந்திருக்கு, ஒரு தொகுதியில வந்து அது நாங்க ஊருக்கு போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு இடத்துல நாங்க நின்று தண்ணி வாங்கும்போது எனக்கு சரியா ஞாபகம் வரல, அந்த இதை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன் அப்புறமா. அதுல வந்து அவங்க சொல்றாங்க, இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, பதிமூணு இடத்துல வந்து டிஎம்கே வந்திருக்கு, ரெண்டு இடத்துல மட்டும் ஏடிஎம்கே வந்திருக்கு, வேற யாருமே வரல. அந்த ரெண்டு இடத்தையும் எதுக்கு விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல எல்லாரும் நம்பணும்ல, அதுக்காக நான் ஒரு கடைக்காரர் சொல்றேன்.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையன்றது பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் வந்து மத்திய அரசினுடைய மத்திய அரசினுடைய பண்ணுறது.
மத்திய அரசு தான் பண்ணுதா? ஆஹ்
இப்போ உள்ளாட்சி தேர்தல் மட்டும்தான் வந்து மாநில அரசு நடத்துது.
உள்ளாட்சி தேர்தல்ல தானே நம்ம தோத்துருக்குறோம்.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும் சரி, பாராளுமன்ற தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையும் சரி, அதன் பிறகு வந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி, அதன் பிறகு இப்போ வரவிருக்க பாரா பாராளுமன்ற தேர்தலையும் ஒரு பெருமளவில் வந்து துணை ராணுவமும் எல்லாமே வந்து இயங்கி தான் இது பண்ணும். அப்படின்னா பிஜேபி தானே அதில். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அந்த எந்திரத்தில் வந்து கோளாறு இருக்குன்னா பிஜேபி தானே வென்று இருக்கணும், பிஜேபி வெல்லலையே.
ஏன் வெல்லல? எத்தனை இருபத்தி மூணா இருநூத்தி முப்பதா இதுலயே நான் அது எனக்கு தெரியாது, நிறைய நான் படிக்க மாட்டேன், ஏன்னா ரொம்ப கோவம் வருது படிக்கும்போது. ஆனா வென்றிருக்காங்க. வெல்லாம இப்ப எப்படி பிஜேபி வந்திருக்குது? தமிழ்நாட்டுல வரலையா?
இல்லை
போன வாட்டி ஒரு இடத்துல கூட இல்ல, ஒருத்தர் பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும் வந்திருந்தாரு. இப்ப எத்தனை இடத்துல வந்திருக்காங்க தானே வந்திருக்காங்க. இன்னொன்னு வந்து பிஜேபி மட்டும் ஒழுங்கான ஒரு தேர்தல் நடத்துறாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னும் அராஜகமாலாம் அந்த வாக்கு இவிஎம் மிஷின் எல்லாம் தூக்கிக்கிட்டு நடு ரோட்ல தனியா கிடந்தது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம், எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்திருந்தது. இப்ப தமிழ் மாநில அரசு கையில தான் இப்ப தேர்தல் ஆணையம் இருந்துச்சு இல்லையா? இப்ப சதவிகிதம் எவ்வளவு கம்மி பண்ணியிருக்காங்க போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்கல்ல
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ வந்து மாநில இப்போ மாநில கட்சி பார்த்தீங்கன்னா வந்து திமுக திமுக தான் வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்கணும்.
உள்ளாட்சி தேர்தல். ம்
திமுக ம வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் பிஜேபியும் வெற்றி பெற்றிருக்கு.
ம்
அதே மாதிரி வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு.
ம்
அதே மாதிரி திமுக வந்து பெருமளவில் வெற்றி பெற்றிருக்கு.
சரி.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து திமுக தானே வெற்றி பெற்றிருக்கு, ஏன் பிஜேபி அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு? அப்போ வந்து அந்த எந்திரத்தில் வந்து கோளாறு இல்லைன்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்ல, அங்கதான் நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கும் இது தெரியும், எல்லா தொலைக்காட்சிக்காரங்களுக்கும் தெரியும். இப்ப வந்து என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது, உங்களுக்கு மட்டும் கொடுத்தேன்னா நான் வந்து கெட்ட பேராயிடும், ஆஹ் இது கண்டிப்பா உறுதி, இவங்க ஃபுல்லாவே ஓட்டு வந்து மாத்தி போட்டிருக்காங்கன்னு. சரி உனக்கும் தான் ரெண்டு ரூபா எனக்கும் தான் ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்ட பிச்சை தான் அதெல்லாம். நான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவங்க போட்ட பிச்சையில நம்மளுக்கு கூட போட்டது கூட சரி இது கொஞ்சமா போட்டுருவோம், ஏன்னா மொத்தமாவே இல்லைன்னா மக்கள் ஏதோ ஆஹ் செய்யற தப்பையும் சரியா செய்வோமேன்ற மாதிரி செஞ்ச மாதிரி எனக்கு தோணும். எப்படி சொல்றீங்க? பேருந்து நிலையத்துல நம்ம நாட்டுல எல்லாமே கரெக்டா செய்யற மாதிரி மரம் இருக்கிறது தான் இடைஞ்சல் அப்படின்னா எந்த பேருந்து நிறுத்தத்திலையாவது, எனக்கு சென்னையில தெரியல, சேலம்ல வந்து எந்த பேருந்து நிறுத்தத்திலையாவது பேருந்து நிற்கும் இடத்துல ஒரு போர்டு இருக்குதா? பிளக்ஸுக்கு எவ்வளவோ ஆயிரக்கணக்கு செலவு பண்றாங்கன்னு அரசியல்வாதிங்க. ஏன்னா அதுல அந்த பிளக்ஸுக்கு அந்த பிளக்ஸ் ஒரே ஒரு டைம் பர்மனண்டா ஒரு போர்டு, இந்த பேருந்து இத்தனை மணிக்கு வரும், இத்தனை மணிக்குல இருந்து இத்தனை மணிக்கு இங்க போகும்னு எந்த பேருந்து நிறுத்தத்திலையாவது ஒரு போர்டாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க. சேலம்ல எங்கேயுமே கிடையாது. ஏன் இதெல்லாம் அடிப்படையா தேவையானதையே செய்யாத ஒரு அரசு. நம்ம ரோடு எட்டு வழி சாலைங்குது, நம்ம ஊர்ல எந்த சாலையாவது சரியான சாலை இருக்கா அப்படின்னா ஒரு சாலையும் கிடையாது. அது ஒரு வழி சாலையா இருந்தாலும் சரி, எட்டு வழி சாலை, நாலு வழி சாலையா இருந்தாலும் சரி, நாலு வழி சாலையை சரியா வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வரி வசூல் பண்றதுக்காக, சுங்க வரி வசூல் பண்றதுக்காக மட்டும்தான் அந்த அந்த சாலை மட்டும்தான் சரியா இருக்கு. மத்த எந்த சாலையுமே சரியா கிடையாது. அதுலயே பாத்தீங்கன்னா சப்வே பாத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி மோசமா தான் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா வந்து எல்லாமே அவங்க வாங்குற விஷயத்துல கரெக்டா இருக்காங்க. இப்ப வரி போட்டாங்க, எல்லாமே வாங்குற விஷயத்துல கரெக்டா இருக்காங்களே தவிர மக்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துல கூட நம்ம தமிழக அரசு ஆலோசனை நேத்து நடத்துனாங்க. நாங்க ஆலோசனைனா என்னன்னே தெரியாத ஒரு முதல்வரை வச்சுட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் நான் சொல்வேன். ஆலோசனை பண்ணுனா இன்னைக்கு எவ்வளவோ ஆலோசனைகளை பண்ணி எவ்வளவோ சட்ட வல்லுநர்கள் இப்போ இவருக்கு வந்து நீதி கிடைச்சிருக்கு பேரறிவாளனுக்கு. அவருக்கு வந்து அவரே நூத்தி நாற்பத்தி ரெண்டு செக்ஷன்ல வந்துட்டு அவருக்கு நீதி அரசர்கள் வந்து ஆஹ் விடுதலை கொடுத்துருக்காங்க. அதை கூட நான் வாங்கி கொடுத்தேன்னு வெட்கமே இல்லாம சொல்ற ஒரு அரசியல்வாதிகள் கிட்ட ஒரு ஆள் ஆலோசனை கேட்கிற அளவுக்கு என்ன இருக்குது? நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழர் வந்தாதான் நம்ம பேசுறது கூட ஒரு ஒரு இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிருந்தோம் சமீபத்துல. நாங்க அந்த இடத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி போகும்போது ஒருத்தர் வந்து நோட்டீஸ் நீட்டினார், ஒரு சீட்டு நீட்டினாரு. என்னன்னு கேட்டேன், இந்த சீட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து நூறு ரூபாய் கொடுங்க, இந்த சீட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ராமேஸ்வரத்துக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கலாம் அப்படின்னு. அப்ப நான் கேட்டேன், எங்க இருந்து கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டிலேயா இலங்கையிலையான்னு கேட்டேன். இல்ல இது தமிழ்நாடு, தமிழ் என் நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு நீ என்ன என்கிட்ட நுழைவு சீட்டு கேக்குறேன்னு நான் கேட்டேன். சரி நீங்க காசு தர வேண்டாம், அந்த சீட்டு நாங்க தரல, ஐம்பது ரூபா தரோம், நீங்க போங்க, சீட்டு தர மாட்டோம் அப்படின்னாங்க. நான் காசே தரமாட்டேன் உனக்கு, ஏன்னா நீ கார் நிறுத்துறதுக்காகன்னு நூறு இல்லை இரநூறு போடு, அது என் நாட்டுக்கு நான் கொடுக்குறேன்.
என் நாட்டுக்குள்ள நீ நுழைவுறதுக்கு நுழைவு சீட்டுன்னு சொல்லி நீ வசூல் பண்ற அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டேன். விட்டுட்டாங்க. ஆனா என்ன எப்படின்னா இன்னைக்கு அது அவர் சொன்ன பதில் என்னன்னா, ராமேஸ்வரங்கிறது வந்து தமிழ்நாடை சேர்ந்தது அல்ல, அது ஒரு தீவு. அந்த தீவுல வந்துட்டு எங்களுக்கு சம்பளம் எல்லாம் வந்துட்டு நீங்க கொடுக்குற இந்த நூறு ரூபாயில தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எதை ஏதோ சொன்னார். இந்த இதுல தான் நாங்க அதை குப்பையெல்லாம் சரி பண்றோம், கடலெல்லாம் சரி பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். அவரோட ஐடென்டி கார்டு என்கிட்ட இருக்கு, நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த நிலைமை நீடிச்சிச்சுன்னா நம்ம ஒரு ஒரு ஊருக்கும், சென்னைக்காகட்டும் சேலமாகட்டும், நம்ம நுழைவுச்சீட்டு வாங்கி தான் இப்போ எப்படி சுங்கவரி வாங்கிக்கிட்டு தான் அடுத்த ரோடை நம்ம கிராஸ் பண்ணுதோமோ அந்த நிலைமை கண்டிப்பாக வரும். இதை வந்து ஒரு ஒரு தமிழரும் சரி, ஒரு ஒரு தமிழ் தமிழர்களும் சரி, தமிழ் பேசுகிறவங்களும் சரி, எல்லாருமே இதை கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன விஷயமா கடந்து போகாமல், நூறுரூவா தானே அப்படின்னு சொல்லி கடந்து போகாமல், இது என்னோட உரிமை, என்னோட இது என்னோட நாடு அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம வருங்கால பிள்ளைகளும் சரி நம்மளும் சரி வாழ முடியும். பொழைக்கிறதுங்கிறது ரெண்டாவது. இருக்க சூழ்நிலையில வ எல்லா விலைவாசியில வந்து பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் வாழணும் அப்படின்னா கூட இருக்க அந்த இதில் நம்ம சுருக்கி வாழணும் அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். இதை ஒரு ஒருத்தரும் கொஞ்சம் கவனத்துல கொண்டு எல்லாத்துக்குமே வந்து நுழைவு சீட்டு அப்படிங்கிறத வந்து முதல்ல அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத நீங்க பார்த்துட்டு அதை பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.